ஹாய், இன்றைக்கி நம்ம மலேசியாவில் இருக்க ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலை தான் விசிட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்கும். ரீசண்டாக நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவன் கூட இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் மலேசியாவோட தலைநகரான கோலாலம்பூர்லேருந்து தேர்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. மலேசியாவில் இருக்கிறதுலையே அழகான கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் சென்ட்ரல் ஐசிட்டி மால் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த கோவிலை ஐசிட்டி கோவில்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே போகலாம் வாங்க. இந்த கோவில் நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இருக்க அழகான வேலைப்பாடுகளும் அழகான இந்த லைட்டு வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே இருக்க கோவில்கள்லேயே இந்த கோவில் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஏன்னா எல்லோ அண்ட் கோல்டன் ஷேட்ஸில் இந்த கோவிலை அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. என்னதான் இந்த கோவில் ஹைவே பக்கத்தில் இருந்தாலும் இந்த கோவிலுக்குள்ளே வந்தோன்னா நிம்மதியாக பீஸ்ஃபுல்லான ஒரு உணர்வு தான் நம்மளுக்கு கிடைக்கும். என் வீட்டிலேருந்து இந்த கோவிலுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஸோ நான் எவ்ரி ஃப்ரைடே இங்கே வந்துடுவேன். எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த கோவிலோட மெயின் தெய்வமே மகா மாரியம்மன் தான். ரொம்ப ரொம்ப அழகான அலங்காரத்தோட அழகாக காட்சியளிப்பாங்க. இந்த கோவிலில் வந்து வேண்டணும்னா நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறுன்றது நம்பப்படுது. ரொம்ப நாள் நோயும் பிணியும் இந்த கோவிலுக்கு வந்தால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு சுவர்லேயும் ஒவ்வொரு பில்லர்ஸ்லேயும் அண்ட் சீலிங்லேயும் அழகழகான கடவுள் சிலைகளெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும்.
குழந்தை பிறக்கணும்னு வேண்டிட்டு அந்த நெ அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா குழந்தைய இங்கே இருக்க கோவிலில் இருக்க தொட்டிலில் வந்து கலத்திட்டு அம்மனோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறாங்க. ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை, ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன், முனீஸ்வரர், ஈஸ்வரன்னு எல்லா சாமிகளும் இந்த கோவிலில் இருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப அழகான உயரமான மீனாட்சி அம்மன் சிலையும் இருக்குது. அழகான கைலாசம் செட்டப்பும் இங்கே பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி, சிவராத்திரி, கார்த்திகை மாதம், தைப்பூசம்லெல்லாம் இந்த கோவிலில் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷம் பூஜைகளெல்லாம் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப விமர்சையாக பண்ணுறாங்க. ஆடி மாதம் பூஜைகளும் திருவிழாவும் பால் குடம் எடுக்கிறதுன்னு இங்கே பண்ணுறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கடைசி பூஜையாக ஒம்பது மணிக்கு நைட்டு இந்த கோவிலில் பண்ணுற பூஜை பார்க்குறப்பவே அப்படியே கூஸ் பம்ப் ஆகும். ஃப்ரைடே நைட்டு வெள்ளிக்கிழமை ஒம்பது மணி பூஜையை ஃபுல் வீடியோவாக என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததில் ஸ்ரீ மகாமாரியம்மனோட அருள் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.